மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போறோம்னா, மிக முக்கியமான ஒரு வாக்காளர் எண் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியானது இந்தியாவில் மூணு நாட்களாக விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா முதல்ல கண்டுபிடிச்சது யாருன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தான் முதல்ல அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சாங்க. ராகுல் காந்தி அவர்கள் மகாராஷ்டிரா எலெக்ஷனில் வேற பிரச்சனை இருந்திருக்குன்னு தான் சொன்னார். நம்ம இப்போ குறிப்பிடுற அந்த வாக்காளர் எண் பிரச்சனையை யார் முதல்ல கண்டுபிடிச்சான்னா மம்தா பானர்ஜி கட்சியாக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் தான் கண்டுபிடிச்சாங்க. அவங்க கண்டுபிடிச்ச பிறகு இந்தியா முழுக்க இது திடீர்னு பேசு பொருளாக ஆனிச்சு. தேர்தல் கமிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கத்திலையும் வேற சில இக்கு வச்சு அந்த விளக்கத்தை கொடுத்ததுனால தான் அந்த சந்தேகம் மீண்டும் மீண்டும் அதிகமாகுது, மீண்டும் மீண்டும் வலுவாகுது. தமிழக அரசியல் களத்தில் புதுசாக எலெக்ஷனை சந்திக்கக்கூடிய தவெக அந்த பிரச்சனையை கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட் ப்ராசஸ். தவெக மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுமே இதை கவனிக்கணும். நமக்கு ஆதரவாக இருந்தாலும் சரி, நம்ம எதிராக இருந்தாலும் சரி, அத்தனை கட்சிகளுமே தமிழகத்தில் இதை விவாதமாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் நம்ம நோக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் இதை பற்றி ஒரு விவாதம் நடத்தணும்னு சொல்லி சபாநாயகரை தனிப்பட்ட முறையில் சந்திச்சு ஒரு ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருக்காரு. ஆனால் திமுக எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா கல்வி அமைச்சர் ஒரு கருத்தை பதிவு செஞ்சார். அந்த கருத்தை பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டாரு. அந்த கருத்தை அவை குறிப்பிலேருந்து நீக்கப்பட்டுச்சு. நேற்று அந்த பஞ்சாயத்து நேத்தோட முடிஞ்சு போச்சு. நாட்டில் இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது அதே திமுக எம்பிக்கள் என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு காலைல மறுபடியும் பார்லிமெண்ட்டுக்கு வரைய கொடி பிடிச்சி நின்றுகிட்டு இருக்காங்க. இது தேவையற்ற செயல்முறை அப்படிங்கிறதா என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் நம்ம விவாதிக்க வேண்டிய நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையை தவெக தலைவர் விஜய் அவர்கள் கவனத்துக்கு இந்த வீடியோவுக்கு நான் கொண்டு வரேன். இதை விஜய் அண்ணா பேசினார்னா தமிழ்நாடு முழுக்க இது பேசுபொருள் ஆகும் அப்படிங்கிறதா என்னுடைய பெரிய நம்பிக்கை. ஒவ்வொன்றா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். முதல் விஷயம் மக்களை, நான் பிரச்சனையோட மைய நோக்கத்துக்கு முதல்ல ஸ்ட்ரைட்டாக வந்துடுறேன். இது என்னோட ஓட்டர் ஐடி. இந்த வீடியோ பண்ணுறேன், என்னோட ஓட்டர் ஐடி சைடில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய எபிக் நம்பர் அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. இந்த நம்பர் தான் பின்னாடி இங்கே கியூஆர் கோடுக்கு கீழே இந்த எபிக் நம்பர் இருக்கும். இந்த எபிக் நம்பர் தான் இப்போ பிரச்சனையாகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் இந்தியாவில் வேறு யாருக்குமே இருக்கான்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன். வேறு யாருக்குமே கிடையாது. இது என்னோட நம்பர், இது என்னோட ஐடி அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஆனால் அப்படி கிடையாது. இந்தியாவில் வேற எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒருத்தர் என்னுடைய எபிக் நம்பரை அவர் கையில் வச்சிருக்கார். ஆனால் அவருடைய ஃபோட்டோ வேற மாதிரி இருக்கும், அவரோட தொகுதி வேற, அவரோட இடங்கள் வேற, அத்தனையுமே வேற. ஆனால் இந்த எண்ணும் அவருடைய எண்ணும் ஒரே மாதிரி இருக்கும். இதுதான் இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பெரிய லெவலில் கண்டுபிடிச்சாங்க. அவங்க மாநிலத்தில் வாக்காளர்களாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்களோட எபிக் நம்பரும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரோட எபிக் நம்பரும் ஒரே மாதிரி இருக்கு. இந்த பிரச்சனையை முதல்ல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எழுப்பி தேவையற்ற போலி வாக்காளர்களை அடுத்த வருஷம் இங்கே எலெக்ஷன் நடக்க போகுது மேற்கு வங்கத்தில், போலி வாக்காளர்களை சேர்க்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை மையமாக வச்சு பேசுனாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே இந்த எபிக் நம்பர் அப்படிங்கிறத அந்த வட வட இந்தியாவில் பெரிய லெவலில் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய எபிக் நம்பர், அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஒன்று ரெண்டு வெளியே கொண்டு வந்தாங்க. இந்த விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்ச பிறகு என்னப்பா என் நம்பரும் ஒரே மாதிரி இருக்கு, ஓ நம்பரும் ஒரே மாதிரி இருக்கு, என்னப்பா இது கதை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தோட இந்த வாக்காளர் அடையாள அட்டை மேலே ஒரு நம்பகத்தன்மை குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விவாதமானது வட இந்தியாவில் ஒரு நாலஞ்சு நாட்களாக பெரிய லெவலில் பேசிக்கிட்டு இருக்காங்க, பெரிய லெவலில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விவாதம் பெரிய லெவலில் நடக்கும்போது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை அணுகும் போது அவங்க வந்து முறைப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து இது என்னங்க நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு, என் நம்பரும் அவன் நம்பரும் ஒரே மாதிரி இருக்கு, கேட்டால் நீங்கள் எந்த பதிலுமே சொல்ல மாட்டீங்க, இது எப்படி சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கேட்டாங்க. இதை தேர்தல் ஆணையம் கன்சிடர் பண்ணி தேர்தல் ஆணையம் அவங்க பக்கம் தரப்புலேருந்து ரெண்டு பக்க விளக்கம் சைடில் நான் கூட போடுறேன். இது தேர்தல் ஆணையம் கொடுத்த விளக்கம். இந்த விளக்கத்தில் தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த எபிக் நம்பர் ஒன்றா இருந்தால் அது போலி வாக்காளர் அப்படின்னு கிடையாது. இந்த எபிக் நம்பர் பிரச்சனையானது இந்தியாவில் இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இந்த அறிக்கையில் இல்லை, இந்த தேர்தல் ஆணையத்தோட ஒரு சோர்ஸ் ஒன்று குறிப்பிடுறாங்க. எப்பா இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சிங்களா? இருபத்தஞ்சு வருஷமா ரெண்டாயிரத்துல அந்த சீரியல் நம்பர் மாறி போச்சு, அதுலேருந்து இருபத்தஞ்சு வருஷமா அந்த பிரச்சனை இந்தியாவில் இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை தேர்தல் ஆணையத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு சோர்ஸ் தெரிவிச்சதா பெரிய பெரிய லெவலில் பிரபலமான பல நாளிதழ்கள் இந்த கருத்தை வெளியிடுறாங்க. இருபத்தஞ்சு வருஷமா ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை நம்ம கண்களுக்கு இப்பதான் வந்திருக்கு. இதுல தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நம்பர் கிம்பர்லாம் முக்கியம் இல்லைங்க, இந்த நம்பர் எனக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் என்னுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய நம்பர் இருந்தாலும் நீங்களும் நானும் ஒரே வாக்குச்சாவடியில் ஓட்டு போட முடியாது அப்படிங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தோட வாதம். இந்த நம்பர் என்னவா இருக்கட்டும், இந்த போட்டோ வச்சு வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அடுத்து இந்த நம்பர் எல்லா இடத்துலையும் போய் ஓட்டு போட முடியாது, இந்த நம்பருக்கு உட்பட்ட அந்த வாக்குச்சாவடியில் மட்டும்தான் அவரால் ஓட்டு போட முடியும். ஊரில் இருக்கக்கூடிய அவர் ஊரில் இருக்கக்கூடிய நாலு வாக்குச்சாவடியில் ஓட்டு போட முடியாது. இந்த நம்பருக்கு அவர் ஊரில் எந்த வாக்குச்சாவடி அலாட் பண்ணியிருக்காரோ அந்த வாக்குச்சாவடியில் அவர் ஓட்டு போட்டால் மட்டும்தான் அது தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுதி செய்யப்பட்ட வாக்கா இருக்கும். ஸோ நம்பரை வச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு அதோட விட்டுருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கடுத்து ஒரு வார்த்தையை சொல்றாங்க, இந்த பிரச்சனையை நாங்கள் கன்சிடர் பண்றோம், ஒரு மூணு மாசம் டைம் கொடுங்க, அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்றோம் அப்படிங்கிற கருத்தை சொல்றாங்க. ஏன் மூணு மாசம் டைம் கேட்குறாங்க? இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனைலாம் அப்படியே விட்டு கடாச்சிட்டு போக வேண்டியதானே, எதற்காண்டி இந்த மூணு மாசம் டைம் கேட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்றேன் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்றாங்க அப்படிங்கிறதான் இங்கே மிக முக்கியமான கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதை பத்தி எங்களுடைய மாநில தேர்தல் ஆணையத்தை நாங்கள் பேசுகிறோம். பேசிட்டு நாங்கள் பெரிய லெவலில் இது ஒரு சிஸ்டமேட்டிக்கான நடைமுறை தான், இது ஒரு சிஸ்டம் தான் முழுக்க முழுக்க, அதை எப்படி கரெக்ஷன் பண்ணலாம், அதை எப்படி வெளியே கொண்டு வரலாம் அப்படிங்கிற டிஸ்கஷனுக்குள்ளே நாங்கள் போகிறோம். ஜஸ்ட் ஒரு மூணு மந்த் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் கேட்டிருக்காங்க. சரி, இந்த பிரச்சனையை தேர்தல் ஆணையமே முதல்ல கண்டுபிடிச்சி வெளியே சொல்லியிருந்தாங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஒரு கட்சி, அதுவும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கண்டுபிடிச்சி அதை தேர்தல் ஆணையத்தில் கேட்கும் போது தேர்தல் ஆணையத்தோட மிக முக்கியமான சோர்ஸ் என்ன சொல்றாருன்னா, இருபத்தஞ்சு வருஷமா இந்தியாவில் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரு. என்னுடைய ஆதார் என்ன வேற ஒருத்தர் வச்சிருந்தாருன்னா அது எப்படி சரியானதா இருக்கும்? என்னுடைய எண், அதாவது இந்த எண்ணை வச்சு தான் எல்லாமே இருக்குது, இந்த எண்ணை வச்சு தான் என் டீட்டெயிலாக நான் தேர்தல் ஆணையத்தோட அஃபீஷியல் வெப்சைட்ல நான் கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த எண்ணை வேற ஒருத்தர் வச்சிருக்கார் அப்படிங்கிறது எப்படி சரியான வாதமாக இருக்கும், எப்படி இது கரெக்டானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான வாதமாக இருக்கு. இது உண்மைக்குமே வந்து இது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த குழப்பம் இவ்வளவு நாள் இருந்துச்சுன்னா இவ்வளவு நாள் இந்த குழப்பம் தீர்க்கப்படுறதுக்கு என்ன காரணம்? இப்போ இந்தியாவில் இந்த நம்பர்லாம் கிரியேட் பண்ண முடியாதுங்க, இதுக்கு மேலே கஷ்டங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஒவ்வொரு தனித்துவ ஃபோன் நம்பர் கொடுக்க முடியுது. இந்தியாவில் ஒவ்வொரு நம்பர்களுக்கும் நாலு நம்பர் அஞ்சு நம்பரை வச்சு இல்லை ஒன்பது இலக்க ஃபோன் நம்பரை கொடுக்க முடியும். ஆனால் ஆல்பபெட் ஆர்டர் அடிப்படையில் ஃபோன் நம்பர்ல ஆல்பபெட்டே இருக்காது, ஏபிசிடி எதுவுமே இருக்காது. அப்படி ஒவ்வொரு சிம்முக்கும் ஒவ்வொரு தனித்துவம் என்ன கொடுக்க முடிஞ்ச போது இந்த நபர்களுக்கு, அதாவது தொண்ணூற்றி ஒம்பது கோடி வாக்காளர்கள் அத்தனை பேருமே ஃபோன் நம்பர் வச்சிருப்பாங்க, ஃபோன் வச்சிருப்பாங்க. அத்தனை பேருக்குமே ஏபிசிடி பயன்படுத்தாத தனித்துவ எண்களை கொடுக்கும்போது இந்த வாக்காளர்களுக்கு ஏபிசிடி அடிப்படையில், அதாவது ஆல்பபெட்டும் கொடுத்த ஒரு தனித்துவ எண்ணை ஏன் தேர்தல் ஆணையத்தால் கொடுக்க முடியல? அப்படி இந்த குளறுபடி இருக்கும்போது இது எப்படி சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, சும்மா போயிட்டு ஒரு வாக்குச்சாவடியில் ஏன் எனக்கு ஓட்டு இருக்குன்னு நீங்கள் ஓட்டு போடுறதில்ல, அந்த வாக்குச்சாவடியோட தேர்தல் நடத்தும் அலுவலர் உங்கள் வாக்காளர் அடையாள அட்டை பார்க்குறாரு, அவருடைய அடையாள அட்டையிலையும் அது இருக்கா, அவருடைய விஷயத்துலையும் அது இருக்காங்கிறத பார்க்குறாரு, பார்த்துட்டு தான் உங்களுக்கு ஓட்டு போட அனுமதி கொடுக்குறாரு. இது மட்டும் இல்லாமல் அந்த வாக்குச்சாவடியில் எல்லா கட்சி பிரமுகர்களும் பூத் ஏஜெண்டா அந்த வாக்குச்சாவடியில் உட்காந்துருக்காங்க. இத்தனை நடைமுறைகளையும் தாண்டி தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்க, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் இந்த விளக்கத்தை கொடுத்தாலும் இது எனக்கு பர்சனலாக ஏற்கும் வகையில் இல்லை. என்னுடைய எபிக் நம்பர் எப்படி வேற ஒருத்தரோட எபிக் நம்பராக இருக்க முடியும்? இது எப்படி சரியான வாதமாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு புரியல. என்னுடைய நம்பர் என்னுடைய நம்பராக தான் இருக்கணும். இந்த குழப்பமான பிரச்சனையை கூடிய சீக்கிரம் தீர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கை நம்ம முன்வைக்கிறோம். விஜய் அண்ணா அந்த பிரச்சனையை எடுத்து பேசினார்னா தமிழ்நாடு முழுக்க இது பேசு பொருளாக மாறும். திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் இந்த விவாதத்தில் பங்கேற்று தமிழகத்தோட அந்த ஐயப்பாட்டை தெரிவிக்காம, நேற்று ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அந்த பிரச்சனைக்கு மன்னிப்பு கேட்டாச்சு, அவை குறிப்பிலேருந்து நீக்கியாச்சு, அடுத்த பிரச்சனைக்கு போகணும்ல, சூடா அடுத்த விஷயத்தை நோக்கி போகணும்ல. நிதி கொடுக்கல நம்ம சண்டை போட்டோம், நிதியை பற்றி நாங்கள் ஒரு இருபது நாள் வாங்க விவாதம் பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதே பிரச்சனையை பிடிச்சி தொங்கிக்கிட்டு அதே வேலையை பார்க்காம இப்படிப்பட்ட வாக்காளர் எண் சம்பந்தப்பட்ட தேசிய லெவல் பிரச்சனையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை குறித்து எங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பேசுனா சரியா இருக்கும். விஜய் அண்ணாக்கு இந்த தகவலை இந்த வீடியோ மூலம் நான் தெரிவிக்கிறேன். விஜய் அண்ணா இதை பற்றி ஒரு பேசுபொருளை உருவாக்கினார்னா ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். இந்த ஐயப்பாட்டு தீர்க்கிற வரைக்கும் இது பேசுபொருளாக இருக்கணும். இந்த பிரச்சனை மூணு மாசத்தை தீர்க்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணது மிக முக்கியமான செய்தியாக இருக்கும். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.